தௌஹீத் ஜமாத் முத்துப்பேட்டை நகரம் சார்பாக இன்று இந்த வாகன பிரச்சாரம் முத்துப்பேட்டை நகரங்களிலே நான்கு இடங்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் இங்கு இந்த பெரிய கடத்தி பகுதியில மதுவினால் ஏற்படும் தீமைகள் என்ற தலைப்பில் சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் TNTJ பேச்சாளர் அவர்கள் உங்களுக்கு மத்தியிலே சிறிது நேரம் உரை நிகழ்த்துவார்.
அல்ஹம்துலில்லாஹ். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் முத்துப்பேட்டை நகரம் சார்பாக மதுவினால் ஏற்படும் தீமை என்கிற தலைப்பில் இந்த தெருமுனை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு மது குடிப்பது என்பது சர்வ சாதாரணமான ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. தூங்கி எந்திரிச்சவனா எப்படி டீ குடிப்பாங்களோ அது மாதிரி சில மனிதர்களிடத்துல இன்னைக்கு தூங்கி எந்திரிச்சவன சாராயம் டாஸ்மார்க் கடையில போய் அந்த மதுவு குடிக்கிறதுங்கிறது தான் இன்னைக்கு சாதாரணமாக இன்றைக்கு இருக்கு. அதே மாதிரி மது குடிக்காமல் ஒருவன் உறங்க செல்வதில்லை என்கிற நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. எப்படி ஒருத்தன் காலையில எந்திரிச்சு குளிக்காம அந்த நாளை கடத்த மாட்டானோ, குளிக்காம யாராவது ஒரு நாள் அந்த நாளை கடத்துவாங்களா? கடத்த மாட்டாங்க. குளிப்பு என்பதை ஒரு நாளினுடைய ஒரு வேலையாக வைத்திருக்கிறார்கள், தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்வது. அது மாதிரி இன்னைக்கு எப்படி மாறிடுச்சுன்னா, குடிக்காம ஒருத்தன் தூங்க போறது இல்லைங்கிறது மாதிரியான ஒரு நிலை இன்றைக்கு சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எதற்காக செய்கிறார்கள் என்றால், குடிக்கு அடிமையாக எப்படி மாறுகிறார்கள் என்றால், குடிகாரர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் ரெண்டே ரெண்டு காரணம் தான். எவ்வளவு பெரிய குடிகாரனா இருந்தாலும் அவன் சொல்ற காரணம் ரெண்டு காரணத்தை தான் சொல்லுவான். என்ன சொல்லுவான்னா, ஒண்ணு மகிழ்ச்சிக்கு குடிக்கிறோமா, அப்படி இல்லைன்னா நான் கவலையா இருக்கிற அந்த கவலையை மறக்கிறதுக்காக குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அந்த ரெண்டு காரணத்தை தவிர வேற எந்த காரணத்தையும் குடிகாரர்களால் சொல்ல முடியாது. உண்மையிலேயே இந்த மதுவை குடிப்பதின் வழியாக இவன் மகிழ்ச்சி அடைகிறானா? அவன் சொல்ற காரணம் மகிழ்ச்சிங்கிறான். குடிக்கிறதுனால அவனுக்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறதா என்று நம்ம சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? ஒருத்தன் குடிச்சா அவன் என்னென்னமெல்லாம் செய்யறான், அவன் உள்ளத்துல என்னென்னமெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ரகசியமாக அவனிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அவன் எல்லாத்தையும் கக்கிடுவான், பகிரங்கப்படுத்தி விடுவான். அடுத்தவர்களை குறித்து தரக்குறைவாக ஒருவன் குடித்து விட்டால் பேசுவான்.
குடித்து விட்டால் ஒருவன் வீண் வம்புக்கு போவான், பிரச்சனை செய்வான். குடித்து விட்டால் அடுத்தவருடைய சொத்தை சேதப்படுத்துவான். குடித்து விட்டால் அவன் வீட்டுல போய் சண்டை போட்டு மனைவிக்கு நிம்மதியை இழக்க செய்வான். குடிப்பதன் வழியாக குடும்பத்துடைய நிம்மதியை இழக்கிற ஒரு காரியத்தை செய்யக்கூடியது மகிழ்ச்சி என்று ஒருவன் சொல்வான் என்றால் அது அறிவுக்கு ஏற்புடையதா? மகிழ்ச்சிக்காக நீ செய்யற அப்படின்னா உண்மையிலே அதுதான் உண்மையான காரணம் என்றால் அவன் அடைந்த மகிழ்ச்சியை இந்த மது குடிச்சதன் வழியாக அவன் அடைந்த மகிழ்ச்சியை தன்னுடைய மனைவியும் அடைய அடையட்டும் என்று மனைவிக்கு அவன் ஊத்தி கொடுப்பானா? மது குடிக்கிறதுனால அவனுக்கு சந்தோஷம், அதனாலதான் நான் குடிச்சேன், மகிழ்ச்சியை ஏற்படுத்துது அப்படின்னு ஒருத்தன் சொன்னால், அல்லது மது குடிக்கிறது நான் கவலையை மறப்பதற்காக குடிக்கிறேன் என்று அவன் சொன்னால், நான் படுகிற இந்த கவலையை, நான் அடைந்த இந்த துயரத்தை என்னுடைய குடும்பத்தாரும் படக்கூடாது என்று அவனுடைய பிள்ளைக்கும் அவர்கள் ஊத்தி கொடுப்பார்களா? என்ன மாதிரி நீ கவலைப்படுறாங்க, வீட்டுல ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க, நான் கவலையா இருக்கிறது குடிச்சிருக்கிறேன், அது மாதிரி நீனும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற, நீனும் அந்த கவலையை மறக்கிறதுக்கு குடின்னு சொல்லி பிள்ளைகளுக்கு ஊத்தி கொடுப்பார்களா? அப்படி கொடுக்க மாட்டார்கள். அப்ப இவர்கள் சொல்லுகிற இந்த காரணம் என்பது உண்மையான காரணம் அல்ல. ஆனால் இவர்களை இப்படி இந்த குடி அடிமைப்படுத்தி வைத்திருப்பதன் வழியாக இப்படி அவர்கள் சொல்கிறார்கள். குடி என்பது பெருமைக்காக ஒரு விஷயம் அல்ல, அது ஒரு நோய். புரிந்து கொள்ளுங்கள், குடி என்பது ஒரு நோய். குடிகாரர்கள் என்று நாம் சொல்கிறோமே, உண்மையில் நாம் அவர்களை எப்படி அழைக்க வேண்டும் என்றால் அவர்கள் ஒரு குடி நோயாளிகள் என்று அழைக்க வேண்டும். குடிகாரர்கள் அல்ல, குடி நோயாளிகள் என்று அவர்களை நாம் அழைக்க வேண்டும். அந்த நோயில் அவர்கள் அடிமையாகி இருக்கிறார்கள், அவ்வளவுதான். மது அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மது குடிக்கிறதுனால ஒருவனுக்கு உண்மையில் மகிழ்ச்சி ஏற்படுகிறதா என்றால் இல்லை. என்ன செய்யும் மது? மது குடிக்கிறதுனால அவனுடைய உடல் உறுப்புகளை எல்லாம் அது சிதைக்கிறது. நீங்க பைக் ஓட்டிட்டு போறீங்க, எய்தாப்புல ஒருத்தன் வர்றான், அவன் என்ன செய்வான்? நான் எவனுக்கும் பயப்பட மாட்டேன், வந்து மோதிப்பார் அப்படின்னு ஸ்பீட குறைக்காம ஓட்டிட்டு போயிடுவீங்களா? எய்தாப்புல ஒருத்தன் வந்தா நீங்க ரூல் படியாதான் ஓட்டுறீங்க, நீங்க சரியா தான் ஓட்டுறீங்க, நீங்க லெப்ட் சைடு தான் போறீங்க. ஆனா வர்றவன் ராங்கா வர்றான், நான் ரைட்டா தான் வர்றேன் அப்படின்னு வேகமா போயிடுவோமா? ஸ்பீட குறைக்காம போயிடுவோமா? வரக்கூடியவன் ராங்கா வந்தால், தவறாக வந்தால் நம்ம ஸ்பீட குறைச்சி ஒரு ஓரமா நிப்பாட்டிடுவோம். ஏன்? மோதிட்டா கை கால் உடைஞ்சு போயிட்டா, உடல் உறுப்புகள் சேதமாயிட்டா, அப்ப நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் என்று தெரிந்தவுடன் நம்ம என்ன செய்யறோம்? உடலை பாதுகாப்பதற்காக வேண்டி வண்டியில வேகமா போறதை குறைக்கிறோம். விபத்து ஏற்பட்டு விட கூடாது என்பதற்காக ஹெல்மெட் போடுறோம். விபத்து பகுதி என்று அறிவிப்பு பலகை வைத்திருந்தால் ஜாக்கிரதையாக ஓட்டுகிறோம். ஓட்டுகிற வண்டியில் பிரேக் இருக்கான்னு பாக்குறோம். மலையில போறப்ப ஸ்பீடா போடக்கூடாது, டயர் வீக்கா இருந்தா வலிக்கு விட்டுரும்னு சொல்லி மெதுவா போறோம். இதெல்லாம் எதுக்கு போறோம்? உடல் உறுப்புகள் சேதமடைந்து விடக்கூடாது, சிதைந்து விடக்கூடாது என்பதற்காக தானே. இந்த மது குடிச்சா உனக்கு என்ன செய்கிறது? உடல் உறுப்பை அது சேதப்படுத்துகிறது என்பதை இந்த குடி நோயாளிகள் புரிந்து கொள்வதில்லை. என்ன, ஒருவன் குடிப்பதின் வழியாக அவனுடைய கண் பார்வையில் பாதிக்கப்படுகிறது. சயின்ஸ் பிரகாரம் மருத்துவ ரீதியாக அவனுக்கு கண் பார்வை பாதிக்கப்படுகிறது. குடிப்பதின் வழியாக அவனுடைய இதயம் பாதிக்கப்படுகிறது. குடிப்பதின் வழியாக அவனுடைய நுரையீரல் பாதிக்கப்படுகிறது. குடிப்பதின் வழியாக அவனுடைய சிறுநீரகம் பாதிக்கப்படுகிறது. குடிப்பதின் வழியாக கல்லீரல் பாதிக்கப்படுகிறது. குடிப்பதின் வழியாக மூளை பாதிக்கப்படுகிறது. இப்படி உடல் உறுப்புகள் எல்லாம் பாதிக்கப்படுகிற ஒரு விஷயத்தை மகிழ்ச்சிக்கு செய்யறேன்னு ஒருத்தர் செஞ்சா இது வந்து அறிவுடையமா ஏற்றுக்க ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? அப்ப குடி என்பது ஒருவனை அவனுடைய உடல் உறுப்புகளை சிதைக்கிற வேலையை, அவனுடைய உடல் உறுப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக அது மென்று விழுங்குகிற வேலையை செய்கிறது என்றால் இது எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். இந்த விஷயத்தை இன்றைக்கு இளைஞர்களிடத்தில் சர்வ சாதாரணமாக இருக்கிறது, முதியோர்களிடத்தில் சர்வ சாதாரணமாக இருக்கிறது, எல்லா மனிதர்களிடத்திலும் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக இந்த குடி அதுக்கு அடிமையாகி இன்றைக்கு அவர்களை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறது. குடியினால் எவ்வளவு பெரிய ஒரு வறுமை ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிறது என்பதை அவன் புரிந்து கொள்வதில்லை. காலையில் எழுந்து அவன் உழைத்து கஷ்டப்பட்டு வேர்வையை சிந்தி கடின உழைப்பு உழைத்து அவன் உழைத்து சம்பாதித்த பணத்தை வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு செலவழிப்பதை விட அவனுடைய மூளை எப்படி அப்படியே பரட்டுது. இந்த குடிக்கு அடிமையானவன் அவன் என்ன செய்யறான்? சம்பாதிக்க போறப்ப முன்னேறணும், கடன் இருக்கு கடனை அடைக்கணும், கார் வாங்கணும், பைக் வாங்கணும், சொந்த இடம் வாங்கணும், வீடு கட்டணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், நல்ல ஆடை எடுக்கணும், நகை நட்டை வாங்கணும், பேங்க்ல போய் பணத்தை சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை தானே ஏற்படணும் சம்பாதிக்கிறவனுக்கு. ஆனால் அப்படிதான் அவன் போகிறான். பணத்தை வாங்கினவன் அவன் என்ன செய்யறான் தெரியுமா? டாஸ்மார்க் கடையில போய் அந்த பணத்தை கொடுத்து அவன் குடிக்கக்கூடியவனாக மாறிவிடுகிறான். குடிகாரர்களாக இருப்பவர்களை திருமணம் செய்த அவனுடைய மனைவி சந்தோஷமா இருக்கிறான்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? உண்மையிலே அவர்கள் மரியாதைக்குரிய சொல்லை சொல்லி அந்த மனைவி அவர்கள் அழைப்பார்களா?
குடிப்பதை நினைத்து என்னுடைய கணவர் யார் தெரியுமா, அவர் பயங்கரமான குடிகாரரா இருக்கும், டெய்லி குடிக்கிறவரா இருக்கும் அப்படின்னு பெருமை அடிப்பாளா அல்லது கவலைப்படுவாளா? குடிப்பதின் வழியாக அவனை அவன் அழித்துக் கொள்வதை போல அவனுடைய குடும்பத்தையும் கவலைக்குரியதாக அவன் மாற்றி விடுகிறான். குடிப்பதின் வழியாக அவன் சம்பாதிக்கிற பணத்தை ஊதாரித்தனமாக செலவழித்து விடுகிறான். எப்படி செலவழிக்கிறான் தெரியுமா? அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான், நமக்கு இன்னைக்கு யாரு குடிக்கல, எல்லாரும் குடிக்கிறான், அதனால நானும் குடிக்கிறேன் அப்படின்னு ஒருத்தன் தன் தான் செய்கிற ஒரு தவறுக்கு நியாயம் கற்பிப்பதற்காக வேண்டி இப்படி பேசுகிறார்கள். உண்மையை நீங்கள் சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய பொருளாதார சுரண்டலை இந்த குடிப்பழக்கம் உங்களிடத்தில் ஏற்படுத்துகிறது. ஒரு மனிதனுக்கு நம்ம என்ன கத்துக் கொடுக்கணும் தெரியுமா? முன்னேறத்துக்கு கத்துக் கொடுக்கணும். ஒழுக்கமான வாழ்வியலை நம்ம அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதை சொல்லிக் கொடுக்க நாம் தவறிவிட்டால் அவன் இப்படி குடிகாரனாக மாறிவிடுவான். சேமிக்கிற பழக்கத்தை ஒருவனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதை நம்ம கற்றுக் கொடுத்திருக்கிறோமா? இந்த சமுதாயத்துல செலவழிப்பதை தான் நாம் கற்றுக் கொடுத்திருக்கிறோம். எப்படி செலவழிக்கணும்? அடுத்தவங்களுக்கு தர்மம் செஞ்சு செலவழின்னு நம்ம கத்துக் கொடுக்கல. நல்ல ஆடையை அடுத்தவர் இல்லாதவர்களுக்கு வாங்கி கொடுன்னு சொல்லி நம்ம கத்துக் கொடுக்கல. கல்விக்காக வேண்டி உதவி கேட்பவரிடத்தில் ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவி செஞ்சு உன்னுடைய பொருளாதாரத்தை செலவு பண்ணு அப்படின்னு நம்ம கத்துக் கொடுக்கல. அவனுக்கு இயல்பாக எப்படி அவன் பார்க்கிறான், மத்தவன்லாம் குடிக்கிறான், செலவு பண்றான் குடிக்கி, அது மாதிரி நானும் குடிக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்காக வேண்டி அவன் செலவழிக்கக்கூடியவனாக மாறிவிடுகிறான். எப்படி செலவு பண்றான்? ஒரு நாளைக்கு ஒருத்தன் இருநூறு ரூபாய்க்கு குடிச்சான்னு சொன்னா மாசத்துக்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு அவன் குடிக்காக வேண்டி செலவழிக்கிறான். அவனை அறியாமல் ஒரு வருடத்திற்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாயை அவன் குடிக்காக செலவழிக்கிறான். இப்படி நாற்பது ஆண்டு காலம் ஒருவன் குடித்தான் என்று சொன்னால் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாயை ஒருவன் குடிக்காக வேண்டி செலவழிக்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய சேமிப்பு பணத்தை அவன் இந்த குடிக்கிறதுக்கு செலவு பண்ணான்னு புரியுதா? நீங்க இருபத்தெட்டு லட்சம் ரூபாயை சேமிச்சு வச்சிருக்கிறீங்களா? அப்ப எப்படி உங்களிடத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த செலவு இந்த பணம் செலவழிக்கப்பட்டது? குடி என்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கொண்டதின் காரணத்தினால் உங்களுடைய சேமிப்பு பணம் எல்லாம் செலவழிக்கப்பட்டு விடுகிறது. உங்களுடைய வாழ்க்கை நிம்மதி இழந்து மாறுகிறது. உங்களுடைய ஆரோக்கியம் குன்றி விடுகிறது. இளமையிலேயே நீங்கள் முதுமை அடைந்த தோற்றத்திற்கு மாறிவிடுகிறீர்கள். இளமையிலேயே நீங்கள் மரணத்தை அடையக்கூடியவர்களாக மாறிவிடுகிறீர்கள். இதெல்லாம் இன்னைக்கு நடக்குதா இல்லையா? இன்னைக்கு ஒவ்வொரு ஊர்களில் மரணமடைந்தவருடைய பிளக்ஸ் பேனர்கள் வைத்திருக்கிறார்கள். தெருவுக்கு தெருவு இறந்து போயிட்டார்கள். அந்த பிளக்ஸ் பேனர்களை நீங்கள் போய் உற்று நோக்கி பார்த்தீர்கள் என்றால் முப்பத்தஞ்சு வயசுல, இருபத்தஞ்சு வயசுல, பதினேழு வயசுல இறந்து போனான், நாற்பது வயசுல இறந்து போனான். எதற்குப்பா இறந்து போறாரு? இவ்வளவு சிறு வயசா இருக்கிறார், எப்படி இறந்து போனாரு? அவருக்கு எதுவும் நோய் இருந்துச்சா என்ன அப்படின்னு கேட்டா, குடிச்சா அப்புறம் என்ன செய்யும்? கிட்னி போயிட்டுல, குடிச்சா என்ன பண்ணும்? அவருக்கு கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்டுருச்சுல, குடிச்சு குடிச்சு அவருக்கு மஞ்சள் காமாலை வந்துருச்சு, இறந்து போயிட்டாரு. இப்படி குடித்ததின் வழியாக ஒருவன் இறந்து போகிறான் என்று இவர்கள் அடையாளப்படுத்தக்கூடியவர்கள் எல்லாம் யார் என்றால் இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் இறந்திருக்கிறார்கள். அப்ப அந்த குடி எவ்வளவு பெரிய உயிர்களை குடித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது, உலகத்தில் வாகன விபத்து நடைபெறுகிறது. அந்த வாகன விபத்தின் வழியாக இறந்து போவர்களில் அறுபத்தி ஏழு சதவீதம் மரணங்கள் வாகன விபத்துல அறுபத்தி ஏழு சதவீத வாகன விபத்துகள் குடியினால் ஏற்படுகிறது, மதுவுக்கு அடிமையானவர்களால் ஏற்படுகிறது என்றால் எவ்வளவு உயிர் இந்த குடியினால், மதுவை அறிந்துவிட்டு வாகனம் ஓட்டுவதனால் இவர்கள் விபத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். மது என்பது ஒரு தனி மனிதனுடைய பிரச்சனையாக நீங்கள் பார்க்காதீர்கள். மது ஒரு சமுதாய பிரச்சனையாக பாருங்கள். மது ஒரு தனி மனிதனை பாதிக்கக்கூடிய காரியம் அல்ல, ஒரு சமுதாயத்தையே கொன்று உழைக்கக்கூடிய ஒரு காரியத்தை மதுவினால் ஏற்படுத்த முடியும். மது பழக்கத்தால் ஏற்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏன் அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு ஒரு கணக்கு, அந்த கணக்கிலே சொல்லப்படுகிறது மது குடித்ததின் வழியாக இறந்தவர்களுடைய மரண எண்ணிக்கை சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழகத்தில் மாத்திரம் பதினைந்தாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மதுவினால் மரணமடைந்திருக்கிறார்கள் என்று ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. இந்த மரணத்துடைய எண்ணிக்கையை வைத்து நீங்கள் என்ன புரிந்து கொள்கிறீர்கள்? ரெண்டு நாட்டுக்கிடையில சண்டை நடக்குதுன்னு வச்சீங்க, அந்த சண்டை நடக்கிறது நடக்க நடக்கக்கூடிய அந்த காரியத்தின் வழியாக இவ்வளவு பெரிய மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறதா? யோசிச்சு பார்க்க மாட்டோமா நம்ம? எவ்வளவு பெரிய பாதிப்பை இந்த மது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது சமுதாயத்தில். நம்ம அதை பத்தி எல்லாம் சிந்திக்கிறதே இல்லை. ரெண்டு நாட்டுக்கு இடையில போர் நடக்கிறதுனா அப்படி சண்டை போடக்கூடிய வீரர்களுக்கு ஆயுதங்களை அந்த நாடு, அந்த அரசு வழங்கும், துப்பாக்கிகளை வழங்குவார்கள், பெரிய பெரிய நவீன இயந்திர ஆயுதங்களை வழங்குவார்கள், பீரங்கிகளை வழங்குவார்கள், விமானங்களை கொடுப்பார்கள், ஏவுகணைகளை கொடுப்பார்கள், ராட்சச கப்பல்களை கொடுப்பார்கள். இது வழியாக எதிரி நாட்டு வீரரை நீங்க காலி பண்ணுங்க, நம்ம நாட்டு மக்களை காப்பாத்துங்க அப்படின்னு ஆயுதங்கள் தர்றாங்கல்ல. ஆயுதங்களை வைத்து அடுத்தவர்களை, எதிரி வீரர்களை கொலை செய்ய வேண்டும் என்று நடக்கக்கூடிய அந்த சண்டைங்க சண்டையில் கூட, அந்த யுத்தத்தில் கூட பதினைந்தாயிரம் பேர் செத்திருக்கிறார்களா? இந்தியாவிலே நடைபெற்ற பல போர்களிலே மிகப்பெரிய போராக பார்க்கப்படுகிற, முக்கிய போராக பார்க்கப்படுகிற கார்கில் யுத்தம் இருக்கிறது. அந்த கார்கில் யுத்தத்தில் கூட பல வாரங்கள் நடைபெற்ற அந்த கார்கில் யுத்தத்தில் கூட பதினைந்தாயிரம் வீரர்கள் இறந்திருக்கிறார்களா? ரெண்டு நாட்டுக்கு சேர்த்து நான் சொல்றேன், ஒரு நாட்டுக்கு இல்ல, ரெண்டு நாட்டு வீரர்களுடைய இறப்பு எண்ணிக்கையை நீங்கள் எண்ணி பார்த்தால் கூட பதினைந்தாயிரம் பேர் சாகவில்லை. ஆனால் இங்க என்ன ஏற்பட்டிருக்கிறது? ஒரு மாநிலத்தில் மட்டும் மதுவால் பதினைந்தாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு பேர் ஒரே ஆண்டில் இறக்கிறார்கள் என்றால் தமிழ்நாடு இந்தியாவில எத்தனை மாநிலம் இருக்கிறது? அப்ப எத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் இறப்பார்கள், எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் இறப்பார்கள். எதனால இறக்குறாங்க? இந்த மதுவால் இறக்கிறார்கள் என்றால் இது மனித சமுதாயத்திற்கு எப்படிப்பட்ட கேட்டை ஏற்படுத்துகிறது. இந்த மதுவை நம்ம விட்டு ஒழிக்கணுமா இல்லையா? நம்முடைய பொருளாதாரத்தை சுரண்டுகிறது, நம்முடைய ஆரோக்கியத்தை சுரண்டுகிறது. அது மட்டுமல்ல, மனித உயிர்களை குடிக்குது அப்படிங்கிறது மட்டுமல்ல. நீங்கள் சிந்தித்து பாருங்கள், மது குடிக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அது கொண்டுகிட்டு இருக்கு. ஸ்லோ பாய்சன் தான் அது. அது ஒண்ணும் பெரிய எனர்ஜி ட்ரிங்க்ஸ் கிடையாது, அது ஒண்ணும் ஒரு நோய் எதிர்ப்பு சக்திக்காக சாப்பிடுறது கிடையாது. ஒருத்தன் விஷப்பாட்டுல வாங்கி தொடர்ந்து குடிக்கிறான்னு வச்சுங்க, ஓய் வெடுக்கு நம்ம குடிக்கிறோம். ஏன்டா விஷத்தை குடிச்சிட்டு சாவ போறியா நீ? உனக்கு குடும்பம் குட்டியெல்லாம் இருக்குதா இல்லையா? அத்தா அம்மா எல்லாம் இருக்கிறாங்களா இல்லையா? பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் இருக்குதா இல்லையா? ஏன்டா இப்படி வாழ வேண்டிய வயசுல விஷத்தை குடிக்கிற? அப்படி போய் நம்ம தடுப்போமா இல்லையா? ஒருத்தன் விஷம் குடிச்சிட்டு ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போறாங்க, அவனை நம்ம வாழ்த்துவோமா? சூப்பரான காரியம் பண்ணிட்டாயா, அருமையான காரியத்தை காரியம் பண்ணிட்டாயா அப்படி வாழ்த்துவோமா? திட்டுவோம். ஏன்? வாழ வேண்டிய வயசுல விஷத்தை குடிக்கிறான், அவனுக்கு பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் இருக்குது, அதையெல்லாம் அவன் நினைச்சு பார்த்தானா? அப்படி கேட்போமா இல்லையா? நீங்க மது குடிக்கிறீங்களே, அது என்ன எனர்ஜி ட்ரிங்க்ஸா? அது என்ன ஸ்லோ பாய்சன். நீங்க மதுவை குடிக்கிறதுனால என்ன ஆகுது? உங்க கல்லீரல போய் பாதிக்க போகுது, கிட்னியை செயலிழக்க செய்ய போகிறது, மூளைய பாதிப்படைய வைக்க போகிறது. அதனாலதான் மது குடிச்சவன் வளர்றதுக்கு காரணம் என்ன? இந்த மூளையை போய் அட்டாக் பண்ணிருது. ஒருத்தன் வர்றப்ப நல்லா ஜெனியூனா ஒயிட் அண்ட் ஒயிட்ல வர்றான். அப்படி மது கடையில போய் சாராயத்தை குடிச்சிட்டு வந்தவொடனே அவன் கையில அவுந்து விழுவுறது தெரியல, வேட்டி அவுந்து விழுவுறது தெரியல, நாய் மூஞ்ச நக்கிறது தெரியல, சாக்கடையில அரைகுறையா கடக்குறங்கிறது தெரியல. என்ன காரணம்? இந்த மூளையை அது மழுங்க வைத்து விடுகிறது. அதனாலதான் கெட்ட கெட்ட வார்த்தையா பேசி வம்பு வளர்க்கிறான், சண்டை போடுறான். இதெல்லாம் இந்த மது செய்தா இல்லையா? அப்படி கேடுகட்ட ஒரு காரியத்தில் ஈடுபடக்கூடிய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அப்ப இந்த மதுங்கிறது ஒரு ஸ்லோ பாய்சன் தான். அது எப்படி விஷம் குடிக்கிறவன்ட்ட போய் நம்ம விஷம் குடிக்கும் பொழுது போய் தடுக்கிறோமோ அந்த மாதிரி பார்வை நமக்கு ஏற்படணுமா இல்லையா? மது குடிச்சா என்ன செய்யறான்? அவனுடைய ஆயுளை குறைப்பதற்கான வேலையை அவன் துவங்கி விட்டான். டெய்லி மது குடிக்க ஆரம்பிக்கிறானா, அதன் வழியாக அவனுடைய ஆயுள் குறைய துவங்குகிறது, ஆரோக்கியம் குறைய துவங்குகிறது, அவன் நோயாளியாக மாற துவங்கி விட்டான், அவனுடைய பொருளாதாரம் சுரண்டப்படுகிறது, நிம்மதி இல்லாத மனிதனாக மாறுகிறான். விரைவில் அவன் மதுவால் மரணத்தை தழுவ இருக்கிறான். அப்ப மது என்பது ஸ்லோ பாய்சன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா இதை பத்தி பேசுறாங்க மூணு மணி நேரம் பேச வேண்டிய ஒரு தலைப்பு இது. ஆனா இங்க எனக்கு நேரம் கம்மியாக கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். என்ன? அரசாங்கம் இதில் சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டத்தின் அடிப்படையிலே இது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? மது விற்பது சட்டத்தின்படி குற்றம். முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அரசாங்கம் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அரசாங்கமே அதை லேபிள் ஒட்டி விற்கிது டாஸ்மார்க்னு சொல்லி. அதுவே சட்டத்திற்கு புறம்பானது. ஏன்?
சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஒருத்தன் அபின் விற்கிறான்னு வச்சுங்க, அரசாங்கம் உடனே அவனை கைது பண்ணி ஜெயில தூக்கி போட்டுருது. ஏன் அபின் வித்தா கைது பண்ணுது? அபின் போதை தருகிறது, அதனால அதை நீ விற்க கூடாது என்று கைது செய்கிறதா இல்லையா? ஒருத்தன் கஞ்சா விற்கிறான், கைது பண்ணி ஜெயில போட்டுறாங்க. ஏன் ஜெயில போடுறாங்க? கஞ்சா போதை தருகிறது, அதனால நீ விற்க கூடாது அப்படின்னு சொல்லி அதை கைது பண்றாங்களா இல்லையா? ஹேராயின் ஒருத்தன் விற்கிறான், உடனே கைது பண்ணி ஜெயில போடுறாங்க. எதுக்கு? ஹேராயின் போதை தருகிறது, அதனால நீ விற்க கூடாதுங்கிறாங்க. அப்ப கஞ்சா விச்சா போதை தருகிறது குற்றம் என்கிறார்கள், ஹேராயின் விற்றால் போதை தருகிறது குற்றம் என்கிறார்கள், அபின் வித்தால் போதை தருகிறது குற்றம் என்கிறார்கள். டாஸ்மாக்கு சாராயம் மட்டும் போதை தரலையா? அதுவும் போதை தருதுல. அப்ப அதை மட்டும் நீங்க கடையை திறந்து விற்கிறது எந்த வகையில் நியாயம்? அது மக்களை கொலை செய்யறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்குதா இல்லையா? பொருளாதார சுரண்டலுக்கு ஒரு காரணமாக இருக்கிறதா இல்லையா? குற்றங்கள் பெருகுவதற்கு அது ஒரு காரணமாக இருக்கிறதா இல்லையா? அப்ப இதை மறைமுகமாக அரசாங்கம் ஊக்கப்படுத்துவது முதலில் கண்டிக்கத்தக்க. யாரு செஞ்சாலும் தவறுதான். மனித உயிர்கள் மலிவாக இறப்பது இறப்பது என்பது சாதாரண விஷயமா? போர்க்களத்தில் கூட அந்த மனித உயிர்களை நெறிமுறைப்படுத்துகிறார்கள். ஒரு கைதியை நீ கைது பண்ணிட்டா அவனை கொன்றக்கூடாது, கைது பண்ணாத வரைக்கும் சண்டை போடுறப்ப சுட்டுக் கொள்ளலாம். ஒருத்தனை கைது பண்ணிட்டா கூட அவனை நீ கண்ணியமாக நடத்த வேண்டும், கைதி அடிப்படையில் தான் நடத்த வேண்டும் என்று போர்த்துறை போர்க்களத்தில் கூட நெறிமுறைகள் பின்பற்றப்படுகிறது என்றால் மதுவை குடிச்சிட்டு அப்பாவி உயிர்கள் பறிக்கப்படுவதை எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த மதுக்கடைகள் திறந்திருக்கிற காரணத்தினால இந்த மதுக்கடைகளை நம்ம ஒழிக்க பாடுபட வேண்டும் தோழர்களே. அப்பொழுதுதான் சரியான தலைமுறையை நாம் உருவாக்க முடியும், நிம்மதியான தலைமுறையை நாம் உருவாக்க முடியும். மதுக்கடைகள் திறக்கப்பட்டால் அந்த மதுக்கடையை நீங்க எப்படி பார்க்கணும் தெரியுமா? இந்த மதுக்கடையை நீங்க கடந்து போற போயிடலாம். இந்த மதுக்கடையை திறந்திருக்கிற காரணத்தினால இந்த மதுக்கடை இந்த பகுதி மக்களில் எத்தனை உயிர்களை குடிக்க போகிறது என்று தெரியவில்லையே என்று நீங்கள் பார்க்க வேண்டும் தோழர்களே. இந்த மதுக்கடையால் இங்கிருக்கிற பெண்கள் எத்தனை பெண்கள் விதவைகளாக மாறப்போகிறார்கள் என்று தெரியவில்லையே என்று நீங்கள் பார்க்க வேண்டும் தோழர்களே. அந்த மதுக்கடைகளை நீங்கள் கடந்து செல்கிற பொழுது இந்த மதுக்கடையால் எத்தனை சிறுவர்கள் அனாதைகளாக நிறுத்தப்பட போகிறார்கள் என்று தெரியவில்லையே என்று நீங்கள் பார்க்கப்பட வேண்டும் தோழர்களே. இந்த மதுக்கடையின் வழியாக எத்தனை முதியோர்கள் ஆதரவற்றவர்களாக மாறப்போகிறார்கள் என்று தெரியவில்லையே என்று நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படி என்ன, இந்த பகுதியில திறந்தா இங்க உள்ளவங்க தானே சாக போறா, இங்க உள்ளவங்க தானே விதவையாக போறாங்க, இங்க உள்ளவர்கள் தானே அனாதைகளாக போகிறார்கள், இங்க உள்ளவர்கள் தானே முதியோர்கள் ஆதரவற்றவர்களாக மாறப் போகிறார்கள். அதை நாம் அனுமதிக்க முடியுமா? அனுமதிக்க கூடாது. ஏன்? ஜனநாயக கடமை. புரிந்து கொள்ளுங்கள், சட்டம் நமக்கு தந்திருக்கிற உரிமை, எந்த தீமையையும் அறவழியிலே நின்று போராடி அதை வீழ்த்துகிற வலிமையை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். மார்க்கமும் நமக்கு அதை தான் சொல்லித் தருகிறது. சிறந்த சமுதாயம் என்று திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. யாரை சிறந்த சமுதாயம் என்று சொல்லுகிறது தெரியுமா?
நன்மையை ஏவி யார் தீமையை தடுக்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்த சமுதாயம் என்று சொல்கிறது. வெறும் சும்மா வெறும் நன்மையை மட்டும் தொழுதுட்டு மட்டும் இருந்தா நீ சிறந்த சமுதாயத்தினுடைய பட்டியலில் இடம்பெற முடியாது. நீ சிறந்த சமுதாயத்துல பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்றால் இறைவனுடைய பார்வையில் ரெண்டு காரியத்தை நீ செய்யணும். என்ன? தொழுகை மட்டும் இருந்தா கிடையாது, நன்மையை ஏவுறது மட்டும் கிடையாது, தீமையை தடுக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். திருமறை குர்ஆன் சொல்லுகிறது, நன்மையை ஏவி தீமையை தடுப்பவர்கள் தான் சிறந்த சமுதாயம் என்று சொல்லுகிறது என்றால் இந்த பகுதியிலே டாஸ்மார்க் கடைகளை திறப்பதற்கு நம்ம எப்படி அனுமதிக்க முடியும்? புரிந்து கொள்ளுங்கள். சமுதாயத்துக்கு பாடுபடணுமா இல்லையா? சமுதாயத்துக்கு பாடுபடுறது இஸ்லாம் என்று நமக்கு சொல்லித் தரலையா? வெறும் இஸ்லாம் என்பது வணக்க வழிபாடுகளை மட்டும் சொல்லித் தருகிறதா? வெறும் தொழுகையை மட்டும், வெறும் நோன்பு மட்டும், வெறும் ஜகாத்தை மட்டும், இப்படி தஸ்பீக் பண்றதையும் துவாவையும் மட்டும்தான் இஸ்லாம் சொல்லித் தருகிறதா? புரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாத்தை நீங்க படிங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இஸ்லாம்னா என்ன தெரியுமா? பிறர் நலம் நாடுவதுதான் இஸ்லாம் என்றார்கள். இன்றைக்கு இந்த சமுதாயத்துடைய நலம் நாடி இருக்கிறீர்களா? எவ்வளவு பேர் குடிகாரர்களாக மாறுகிறார்கள், இளம் குடிகாரர்களாக மாறுகிறார்கள். அதெல்லாம் மாறலையா? டபிள்யூ ஹெச் ஓ அறிக்கை என்ன சொல்கிறது என்று தெரியுமா? டபிள்யூ ஹெச் ஓனா என்ன? உலக சுகாதார தலைமையாக இருக்கிற அந்த மருத்துவத்துறையினுடைய தலைமை அறிவிக்கிறது, சீனாவை விட இந்தியாவில் தான் இரண்டு மடங்கு குடிகாரர்கள் இருக்கிறார்கள். அதுவும் பதிமூணு வயசுல இருந்து பத்தொன்பது வயசு அந்த வயது உடையவர்கள் தான் குடிகாரர்களாக அதிகமாக ஆகிறார்கள் என்று இந்தியாவில் ஆகிறார்கள் என்று டபிள்யூ ஹெச் ஓ உடைய அறிக்கை சொல்கிறது என்றால் நம்ம எப்படிப்பட்ட தலைமுறையை உருவாக்கி கொண்டிருக்கிறோம்? குடிகாரர்களாக உருவாகிற தலைமுறையை நாம் பெற்றிருந்தால் நாளை இந்தியாவிலே வாழுகிற மக்களுக்கு நிம்மதி ஏற்படுமா? குடிகாரனா ஒருத்தன் மாறினாக்கா அவன் குடும்பத்துல நிம்மதி கிடைக்குமா? ஒரு குடும்பத்தில் நிம்மதி இல்லை என்றால் அந்த பகுதியில் நிம்மதி இல்லை, அந்த பகுதியிலே நிம்மதி இல்லை என்றால் அந்த ஊரிலே நிம்மதி இல்லை, அந்த ஊரில் நிம்மதி இல்லை என்றால் நாட்டுக்கு நிம்மதி இல்லை என்று நாம் விளங்கிக் கொள்ள முடியாதா? அப்ப நாடே சீரழிக்கிற ஒரு காரியத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மார்க்கம் நமக்கு சொல்லித் தரலையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வரலாற்றை நீங்கள் படித்து பாருங்கள் தோழர்களே. திருமறை குர்ஆனை தமிழ்ல படிங்க, ஹதீஸ்கள் இருக்கிறது, அதெல்லாம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறு தானே ஹதீஸ்கள். அந்த ஹதீஸ்களை படிச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெறும் தொழுகை மட்டும் நடத்தக்கூடியவர்களாக இருந்து மௌத்தா போயிட்டாங்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் திக்ர் செய்யக்கூடியவர்களாக இருந்து மௌத்தா போயிட்டாங்களா? ரசூலோட வாழ்க்கையை பாருங்க, வெறும் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் பள்ளிவாசல்ல தூண்ல உட்கார்ந்து சொல்லிக்கிட்டே மூத்தா போயிட்டாங்களா? சமுதாயத்துக்காக பாடுபட்டாங்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் போர்க்களத்திற்கு சென்றார்கள், எதற்கு போனாங்க? எதிரிகளிடமிருந்து இந்த சமுதாயத்தை பாதுகாப்பதற்கு தானே. இன்னைக்கு இந்த சமுதாயம் மிகப்பெரிய சூழ்ச்சி வலையில் சிக்கி இருக்கிறது, மதுவுக்கு அடிமையாகிற நிலையில இருக்கிறது.
எப்படியெல்லாம் மது கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தலைமுறை முன்னேற்றத்தை தடுப்பதற்கு மதுவிலே ஒரு தலைமுறையை வீழ்த்துகிறார்கள், அடிமையாக்குறார்கள். கூழ்லிப்பு கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அதுக்கு பேரு தலையணை என்கிறார்கள். மாணவர்களிடத்திலே மிக வேகமாக பரவி கொண்டிருக்கிறது கூழ்லிப். ஒரு பட்டன் சைஸுக்கு இருக்குது. அந்த பட்டன் சைஸுக்கு இருக்கிறத எடுத்து நாக்குல வைக்கிறான், அது வாசமே அடிக்குது. ஒரு ஆஃப் அடிச்சா எவ்வளவு போதை வருமோ, ஒரு குவார்டர் அடிச்சா எவ்வளவு போதை வருமோ, அது அந்த கூழ்லிப் தருகிறது. எவ்வளவு நேரத்துல தெரியுமா? சாராயம் குடிச்சா கூட உள்ள போய் அவனுடைய பாடி கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரிதான் போதை வரும். சாதாரண முத முதல்ல குடிக்கிறவனுக்கு உடனே டக்குன்னு வரும். பெரிய குடிகாரனா இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா தான் ஏறும். ஆனா இந்த கூழ்லிப்பு எப்படி தெரியுமா போதை தருகிறது? ஒரு நிமிடத்தில் போதை ஏறி விடுகிறது அவனுக்கு. நாக்குல தூக்கி வைக்கிறான், வாசமே அடிக்காது. தலையணை என்று சொல்கிறார்கள். மாணவர்களிடத்திலே வேகமாக பரவுகிறது. இன்னைக்கு ஒவ்வொருத்தன் பாக்கெட்டுக்குள்ள இருந்து கர்ச்சிப்பு எடுக்கிறானோ இல்லையோ, கூழ்லிப்பு எடுக்கிறான். இப்படி இன்றைக்கு இஸ்லாமியர்கள் வாழுகிற பகுதிகளில் இந்த சமுதாய இளைஞர்களிடத்திலே, இன்றைக்கு சமூக இளைஞர்களிடத்திலே இந்த கூழ்லிப்பு வேகமாக பரவி இருக்கிறதா இல்லையா? அதை தடுப்பதற்கு நாம் பாடுபட்டோமா? மது குறித்த விழிப்புணர்வை இந்த சமுதாயத்தில் ஏற்படுத்தி இருக்கிறோமா? மது குடிச்சா உன்னுடைய இளமை தொலைக்கப்படுவது மட்டுமல்ல, உன்னுடைய மனைவி விதவையாக்கப்படுவாளே, அப்படி ஒரு நிலையை நீ விரும்புகிறாயா என்று கேட்டிருக்கிறோமா? குடிகாரனை பார்த்து, ஏண்டா நீ குடிச்சிட்டு செத்து போயிடுற, உன் மனைவியை நினைச்சு பாத்தியா? அவ விதவையா இருப்பாள் காலம் முழுக்க, உன் பிள்ளைங்க எல்லாம் அனாதைகளாக நிறுத்தப்படுவார்களே, உன்னுடைய பெற்றோர்கள் ஆதரவற்ற நிலையில நிறுத்தப்படுவார்களே, அவர்களை நீ பாத்தியாப்பா நினைச்சு பாத்தியாப்பான்னு கேட்டிருக்கிறோமா? மது குடிக்கக்கூடியவர்கள் இந்த பாட்டில நீங்க கையை வைக்கும் போது என்ன நினைக்கிறது தெரியுமா? இந்த மது எனக்கு மகிழ்ச்சி தருதுன்னு நினைச்சு நான் குடிக்கிறேனே, இதனால நான் சாவ போனேன், இது ஸ்லோ பாய்சன் தான், நான் செத்துட்டா என் மனைவி விதவையாக நிறுத்தப்படுவாள். புரிந்து கொள்ளுங்கள், ஒரு ஆம்பளை சம்பாதிக்கிறது பத்த மாட்டேங்குது. ஒரு பொம்பளையால குடும்பம் நடத்த முடியுமா? சம்பாதிச்சு அந்த குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு தேவையான அந்த பொருளாதாரத்தை அவளால் ஈட்ட முடியுமா? அவளுடைய வாழ்க்கைக்கு தேவையான தேவைகளை அவளால் உழைச்சு சம்பாதிச்சு அதை பூர்த்தி செய்ய முடியுமா? ஒரு ஆம்பளை சம்பாதிக்கிறது பத்தலைன்னா நீ செத்து போயிட்டா உன் பொண்டாட்டி எப்படி குடும்பத்தை ரன் பண்ணுவா? கஷ்டப்பட மாட்டாளா? பிள்ளைங்க அனாதைகளாக நிறுத்தப்படுவதை சந்தோஷமா நினைக்கிறியா? அப்படி உன் குழந்தைங்க அனாதையாக நிறுத்தப்படுகிற இந்த மதுவை குடிக்கிறது உனக்கு மகிழ்ச்சி தருகிறதா? எனவே புரிந்து கொள்ளுங்கள் தோழர்களே, இந்த மதுவை முற்றிலுமாக நாம் ஒழிக்கப்பட ஒழிக்க பாடுபட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை இன்றைக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கிறது. மதுவில்லாத சமுதாயத்தை நாம் உருவாக்குவதற்கு ஒவ்வொருவரும் உழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும். அத்தகைய நல்லவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கிற நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வோம் தந்தருள் புரிவானாக.